வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தோள்பட்டை, முழங்கை, மணிக்கட்டு மற்றும் கையை பாதிக்கும் பிரச்சனைகள் உள்ள நோயாளிகளுக்கு பிரத்யேகமாக வழங்கப்படும் சிறப்பு மையம் இந்தியாவில் முதன்முறையாக சென்னையில் துவங்கப்பட்டுள்ளது. ஆழ்வார்பேட்டை TTK சாலையில் அமைந்துள்ள தோள், முழங்கை, கை மையத்தை சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் துவங்கி வைத்தார். இந்தியாவிலும் இங்கிலாந்திலும் 30 ஆண்டுகளுக்கும் மேலான அனுபவமுள்ள மருத்துவர் ராம் சிதம்பரம் தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த மையமானது, தோள்பட்டை மாற்று 3D திட்டமிடல், ஹோலோலென்ஸ் மற்றும் மிக்ஸ்டு ரியாலிட்டி நேவிகேஷன் போன்ற அதிநவீன தொழில்நுட்ப முறைகளை பயன்படுத்தி தோள்பட்டை, முழங்கை, மணிக்கட்டு மற்றும் கைகளுக்கு பிரத்யேக சிகிச்சை அளிக்கவுள்ளது. இதுகுறித்து மருத்துவர் ராம் சிதம்பரம் அவர்கள் கூறுகையில், சென்னை அப்பர் லிம்ப் யூனிட்டில் தோள்பட்டை, முழங்கை, மணிக்கட்டு, கை ஆகியவற்றின் மூட்டுகளுக்கு பிரத்யேக சிகிச்சை அளிக்கப்படும். தோள்பட்டை, முழங்கை, மணிக்கட்டு, கை எலும்புகள் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு உலக தரத்திலான சிகிச்சையை வழங்குவதே எங்களுடைய நோக்கம். தோள்பட்டை மூட்டுகளில் தேய்மானமோ, டிஸ்லோகேஷனோ ஏற்பட்டால் சிகிச்சை அளிக்கப்படுவது வழக்கமானது. ஆனால் எங்களுடைய மையத்தில் மோசமாக பாதிக்கப்படும் நோயாளிகளுக்கு தோள்பட்டை மாற்று அறுவை சிகிச்சை அதிநவீன தொழில்நுட்பத்தின் உதவியுடன் செய்யப்படும் என்று கூறினார். அதேபோல் மக்களிடையே தோள்பட்டை மற்றும் முழங்கை சம்பந்தமான சிகிச்சை மற்றும் மாற்று அறுவை சிகிச்சை குறித்து பெரிய அளவில் புரிதல் இல்லை என்றும், இதுகுறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதே முக்கிய நோக்கம் என்றும் அவர் தெரிவித்தார்.
Radhakrishnan sir for coming over here to inaugurate our Chennai Upper Limb Unit. நான் வந்து I'm passionate about shoulder, elbow, wrist, hand. உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதாவது தோள்பட்டை, முழங்கை, மணிக்கட்டு, கை, இதுல வந்து ஒரு 30 வருஷமா நிபுணத்துவம் அடைந்து யூகேல ஒர்க் பண்ணி ஓவர்சீஸ் எல்லாம் டிராவல் பண்ணிட்டு இப்போ பேக் டு சென்னை, நம்ம சென்னைக்கு வந்தாச்சு. பட் இந்த அவேர்னஸ் வந்து கம்மியா இருக்கு ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு. அதனால அதுக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணணும். ப்ளஸ் எந்த பேஷண்டா இருந்தாலும் இந்த மாதிரி அப்பர் லிம் கேர் அப்படின்னா ஒரு tertiary level, international level care நம்ம சென்னையிலே கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இது துவக்கியிருக்கோம். ரெண்டாவது வந்து டெக்னாலஜி. இப்போ இந்த HoloLens mixed reality navigation வச்சு ஒரு அதோட இண்டிபெண்டா இந்த மாதிரி இது இந்தியன் பேஸ்டு கம்பெனி தான் அதோட software. HoloLens of course Microsoft, but நம்ம அதை மாடிஃபை பண்ணிக்கலாம் ஆப் யூசேஜ். அதை பண்ணி இப்போ சக்சஸ்ஃபுல்லாக நம்ம ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியும். துல்லியமா அந்த சாக்கெட்டை பொருத்த முடியும் நம்மளால. அதனால லாங் டேர்ம் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாருக்கும் கை ரொம்ப தூக்க முடியாத ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ஒரு நினைப்பு, அது தப்பு. கையை வந்து 360 டிகிரிஸ் ஃபுல்லா கை தூக்க முடியும். அது காம்ப்ளிகேஷன் இல்லாம பண்றதுக்கு இந்த டெக்னாலஜி நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்றதுல ரொம்ப பெருமை. டாக்டர் ராதாகிருஷ்ணன் சார் வந்ததுல இன்னும் ரொம்ப பெருமை.
வந்து இப்போ ஒரு 2 வருஷமா அகமதாபாத்ல இதோட ஓடிட்டு இருக்கு. நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வந்து I am the surgical advisor. So இப்போ நம்ம ப்ரோட்டோடைப் மாடல்ல இருந்து எடுத்து ஹோலோ லென்ஸை ஃபர்ஸ்ட் லேர்ன் பண்ணி, இது வந்து ஆக்சுவலி ஒரு ஆர்டிஃபிஷியல் எடுத்துக்காரு லென்ஸ். இது வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் கம்ப்யூட்டர் அந்த ஹெட்செட், அவ்வளவுதான். But it has got two eyes, two cameras, four scanners, microphone, reception, WiFi connectivity எல்லாமே உண்டு. ஸோ அதனால நமக்கு வந்து பேஷண்டோட வராங்க, ஒரு வலியோட ஆப்ரேஷன் பண்ணி ஃபெயிலியரா வராங்க அப்படின்னா, ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா இதை யூஸ் பண்ணுவோம். இதை சிடி ஸ்கேன் பண்ணுவோம், 3D print எடுப்போம். 3D பிரிண்ட்டை ஸ்கேன் பண்ணி கரெக்டாக துல்லியமா எங்க அதை பொருத்தணும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிப்போம். அந்த பிளானை தியேட்டருக்கு கொண்டு போயிடுவோம். இது நம்மளோடய வரும் ஹெட்செட் தான், எங்க வேணாலும் போகலாம், எங்க வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஸோ அதை பார்க்கும்போது இதை ஆன் பண்ணி இதோட ப்ராசஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் சாரி நான் காமிச்சேன். அது பண்ணும்போது அந்த ரியாலிட்டியும் மிக்சடும் மிக்ஸ் ஆகி மெர்ஜ் ஆகிடும். ஸோ அது நம்மளால பண்ண முடியும். So just to show, this is the HoloLens, Microsoft HoloLens 2 edition. இப்போ இதுதான் கம்ப்யூட்டர், இது சுவிட்ச் ஆன். இது வந்து உங்களுக்கு கேமரா, ஐஸ், ஸ்கேனிங் எல்லாமே ஃப்ரண்ட்ல இருக்கு. ரியலையும் பார்க்கலாம். இப்போ நீங்க ரியல் பார்க்கல, இது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுக்கணும், உங்களுக்கு டைரக்டா ஐ பண்ணணும் அப்படின்னா இதோட ஸ்டார்டிங் வந்து இப்படி வரும். ஸோ இங்க இருக்கு ஸ்டார்ட். ஸோ இப்போ இங்கே I have a screen here, I can see 3D image. இப்போ இந்த ஸ்க்ரீன் எனக்கு வேணும், சிடி ஸ்கேன் பார்க்கணும் அப்படின்னு இதை எடுத்து இங்கே வச்சுக்கலாம். எனக்கு I have multiple screen, 5 ஸ்க்ரீன்ஸ்ல பார்க்கலாம், லைவ் ரிலே பண்ணலாம், அது மாதிரிலாம் இருக்கு. செகண்ட் வந்து இப்போ இது நமக்கு வேண்டாம், ஆப்ரேஷன் பண்ணும்போது இது கொஞ்சம் ஹிண்ட்ரன்ஸாக இருக்கவே இருக்காது. ஏன்னா இது சீ த்ரூ. இப்போ ஆப்பிள் இது மாதிரி கிடையாது. ஆப்பிளோட நியூ 3D camera வந்திருக்கு, அது வந்து க்ளோஸ்டு ஸ்க்ரீன். இது அப்படி கிடையாது, சீ த்ரூ டைரக்ட்லி. பட் இதுவும் உங்களுக்கு ஹிண்ட்ரன்ஸ் வேணும்னா இதை எடுத்துக்கலாம். You directly view, அதை you can put it up when you want. இப்போ நம்மளுடைய இது முடிஞ்சிச்சு, நம்ம இது வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னா அது கழட்டி வச்சிடலாம். So this is the technology. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து மதிப்புரிய திரு டாக்டர் ராம் சிதம்பரம் அவர்களோட சென்னை அப்பர் லிம்ப் யூனிட்டை வந்து எனக்கு நேரடியாக அந்த கிளினிக்கை துவக்குவதற்கும் பார்வையிடுறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் வந்து நிறைய இந்த விளையாட்டுகள் விளையாடும் போது ஒரு பர்டிகுலர் ஏஜ்க்கு அப்புறம் நிறைய சேலஞ்சஸ் வரும். ஏன் சாதாரண பொதுமக்களுக்கே வந்து இப்போ நம்ம காமனாக வந்து ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட், நீ நம்மளோட நீ காலில் இருக்கிற முட்டு வந்து மாற்றுவதை அறுவை சிகிச்சை, இடுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அதெல்லாம் கேட்டிருக்கோமே தவிர்த்து பல பேர் வந்து பர்டிகுலர்லி சர்க்கரை நோய் இல்லையா, வயது முதிர் காரணமாக இல்லையா, மற்ற பணி காரணமாக இந்த நிறைய ஷோல்டர் பிரச்சனைகள் வருது. ஷோல்டரில் எல்போ பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகள் வரும்பொழுது அதற்கு பிரத்யேகமான ட்ரீட்மெண்ட் இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சில பேர் போகிறாங்க ஆர்த்தோபெடிஷன். அந்த மாதிரி இந்த அப்பர் லிம் யூனிட் இவர் இன்னைக்கு துவக்கியது அதில் எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏனென்றால் பலருக்கு ரொட்டேட்டர் கப் டெண்டனைட்டிஸாக இருக்கட்டும், இல்லையா வந்து நம்மளோட ஃப்ரோசன் ஷோல்டர்னு கை தூக்க முடியாத ரொம்ப தவிப்பாங்க. அந்த மாதிரி உள்ள இதுக்கு மிக சிறப்பாக அவர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரிவர்ஸ் ஷோல்டர் சர்ஜரி அதை வந்து ரொம்ப ஒரு அட்வான்ஸாக அவர் கொண்டு வந்ததுக்கு அவர் நான் பாராட்ட கொண்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு புதிய டெக்னாலஜியாக நம்ம உலக அளவில் எல்லா புதிய டெக்னாலஜிகளும் நம்ம சென்னையில் தான் எப்பவுமே எல்லாம் மிக பிரசித்தி பெற்று நம்ம தமிழ்நாட்டில் தான் எல்லாத்தோட அதிகமான மருத்துவர்கள் யூஜியாக இருக்கட்டும், பிஜியாக இருக்கட்டும், நம்ம எம்சிஹெச்ஆ இருக்கட்டும், இல்லை டிஎம்ஆ இருக்கட்டும் வராங்க. ஸோ அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் இருக்கும்போது ஆர்எஸ் ஆஸ்பத்திரியும் மிக சிறப்பாக செயல்படும் நிலையில் இவர் வந்து இந்த பர்டிகுலராக இந்த ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி முழுவதுமாக மிக்ஸ்டு ரியாலிட்டி, that is நம்ம கண்ணாடியை போட்டுட்டு பாதி வந்து கண் கூட பார்க்கறது, இன்னொன்று கம்ப்யூட்டரில் பார்க்கறது போன்ற டெக்னாலஜி ஹோலோ லென்ஸ் அதை நேவிகேட் பண்ணுறது எனக்கு வந்து காட்டினார். ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி உள்ள இதை மூலமாக கூட 8 பேருக்கு இவர் அறுவை சிகிச்சை பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரிவர்ஸ் ஷோல்டர் சர்ஜரி போன்ற எல்லா இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நமக்கு தீர்வு இல்லாத பல பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு மருத்துவ ரீதியாக தீர்வு கண்டுள்ள இது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம சவுத் ஏஷியாக்கே ஒரு சவுத் ஈஸ்ட் ஏஷியாக்கே ஒரு மருத்துவ தலைநகராக மாறும்போது இந்த மாதிரி உள்ள மருத்துவ நிபுணர்கள் இருக்கிறது, அதே மாதிரி மருத்துவ பணியாளர்கள், செவிலியர்கள் எல்லாமே அந்த ஸ்கில் டெவலப் பண்ணி இருக்கிறது நமக்கு ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்கு. சென்னை மாநகராட்சியில் நாங்கள் 300க்கும் மேற்பட்ட நிலையங்களை நடத்துகிறோம். அந்த மாதிரி இருக்கும்போது இவரோட அந்த சென்னை அப்பர் லிம்ப் யூனிட்டை துவப்பதில் ரொம்ப சந்தோஷமான.